Welcome to Maanavan dot com. இப்போ நம்ம நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு maths tricks. அதில் டைப் டூ மல்டிப்ளிகேஷன். ஏற்கனவே டைப் ஒனில் ending with five five square, அதில் அதில் உள்ள ஷார்ட்கட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். இப்போ நம்ம அடுத்தது டைப் டூ மல்டிப்ளிகேஷன் ட்ரிக்ஸை நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த ட்ரிக்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய எக்ஸாமில் உங்களுக்கு டைம் ரொம்ப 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 சேவ் ஆகும். அதனால் நீங்கள் எல்லா கொஷின்ஸும் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணி பாஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மல்டிப்ளிகேஷன். இப்போ பாருங்களேன், seventy three into seventy seven இப்படி இருக்குது. ஸோ இப்படி இப்படி ஒரு கணக்கு உங்களுக்கு வருது. இதில் நீங்கள் எப்படி நீங்கள் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவீங்க? அதை நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் மல்டிப்ளிகேஷன் பண்ணி அதை நீங்கள் ஆட் பண்ணி அதுக்கான ஆன்சரை நீங்கள் கொண்டு வருவீங்க. புரியுதா? இப்போ உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லித்தரேன். இப்போ இதில் செவன்ட்டி த்ரீ செவன்ட்டி செவன் ஓகேவா? இதை நீங்கள் ஆட் பண்ணும்போது, இந்த நம்பரை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு பத்து அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த ட்ரிக்ஸு உங்களுக்கு பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று பாருங்களேன், eighty four into eighty six, ninety two into ninety eight. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் மட்டும் நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த கணக்கை நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இந்த நம்பர்ஸ் இது கூட்டும்போது பத்து வந்துச்சுன்னா இந்த ட்ரிக்ஸை நீங்கள் போடலாம், பத்து. அது மட்டும் இல்லைங்க, இந்த நம்பருக்கு பார்த்தீங்களா, இது ரெண்டுமே சேமாக இருக்கணும். ஓகேவா? இங்கே பாருங்க, இந்த நம்பர்ஸு சேமாக இருக்கணும். ஸோ ரெண்டே ரெண்டு ஸ்டெப் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படிங்கிறது திரும்பி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்பருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு நம்பர் ரெண்டுமே சேமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த நம்பர் இது பார்த்தீங்களா, இது வந்து கூட்டும்போது பத்து வரணும். ஸோ அதேமாதிரி வந்துச்சுன்னா இந்த ட்ரிக்ஸு உங்களுக்கு யூஸ் ஆகும். நிறையா நீங்கள் அதேமாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு, இருபத்தி நாலு இன்ட்டு இருபத்தி ஆறு. ஸோ அதே போல் நீங்கள் இதேமாரி நீங்கள் வரக்கூடிய கணக்குக்கெல்லாம் இந்த மேக்ஸ் ட்ரிக்ஸை வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். எப்படிங்கிறத எவ்வளோ உங்களுக்காக சொல்லித்தர போகிறேன் பாருங்கள். Seventy three into seventy seven ஓகேவா? பாருங்கள், இப்போ நான் போட்டேன்.
இப்போ இந்த ஏழு ஏழுக்கு அடுத்த நம்பர் என்னங்க? ஏழுக்கு அடுத்த நம்பர் என்ன? ஏழு இன்ட்டு எட்டு. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அதே சேம் மெத்தட் தான். ஓகேவா? இப்போ மூணு இன்ட்டு ஏழுங்கிறது என்ன? மூணு இன்ட்டு ஏழுங்கிறது என்ன? இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தி ஒன்று அப்படியே போட்டுக்குங்க. ஏழு இன்ட்டு எட்டுங்கிறது என்ன? ஐம்பத்தி ஆறு. அவ்வளோதாங்க answer. Five six two one. எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன் பார்த்தீங்களா? இந்த ரெண்டே ரெண்டு கான்செப்ட் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா இதுமான ட்ரிக்ஸை நீங்கள் போட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு கணக்கை பாருங்கள். எண்பத்தி நாலு இன்ட்டு எண்பத்தி ஆறு. எண்பத்தி நாலு இன்ட்டு எண்பத்தி ஆறு. நீங்கள் எண்பத்தி நாலு இன்ட்டு எண்பத்தி ஆறு, இப்போ எட்டும் எட்டும் சேமாக இருக்குது. அது இல்லாமல் இது கூட்டும்போது பத்து வருது. ஸோ இந்த ட்ரிக்ஸு கண்டிப்பாக பொருந்தும். அப்போனா எட்டுக்கு அடுத்த நம்பர் என்னங்க? எட்டு இன்ட்டு ஒம்பது. ஸோ இந்த எட்டு இன்ட்டு ஒம்போதுக்கு அப்படின்னா அதோட ஆன்சர் எழுபத்தி ரெண்டு. நாலு இன்ட்டு ஆறு அப்போனா இருபத்தி நான்கு. எவ்வளோ ஈஸியாக போட்டேன் பாருங்கள். இப்போ பாருங்களேன், தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு தொண்ணூற்றி எட்டு. இப்போ நான் சொன்ன கான்செப்ட்னா ஒம்பது ஒம்போதும் சேமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரெண்டையும் எட்டையும் நான் கூட்டுறேன், பத்து வருது. ஸோ இந்த ட்ரிக்ஸு இதுக்கு பொருந்தும். இப்போ ஒம்போதுக்கு அடுத்த நம்பர் என்ன? ஒம்பது இன்ட்டு பத்து. ஸோ தொண்ணூறு. ரெண்டு இன்ட்டு எட்டு அப்படின்னா எவ்வளோ? பதினாறு. அப்போனா ஆன்சர் இதுக்கு எவ்வளோ அப்படின்னா நைன் ஜீரோ ஒன் சிக்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் இதில் ரெண்டே ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். திரும்பியும் சொல்கிறேன், இந்த ரெண்டு நம்பரும் சேமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்பர் ரெண்டும் சேமாக இருக்கணும். அடுத்த நம்பரு கூட்டினா பத்து வரணும். இது போல் உள்ள கணக்குகள் வந்துச்சுன்னா ஈஸியாக நீங்கள் இந்த மேக்ஸ் போட்டு அந்த ட்ரிக்ஸை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் எக்ஸாமில் மல்டிபிள் பண்ணி டைமை சால்வ் பண்ணலாம். ஸோ இதே போன்ற நிறையா ட்ரிக்ஸ் எல்லாமே நீங்கள் மாணவன் டாட் காமில் பார்த்து அதை நீங்கள் எப்போதுமே நீங்கள் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தா அது வந்து உங்களுக்கு புரியவே புரியாது. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் மைண்ட்ஸ் மைண்டில் வந்து அந்த மேக்ஸ் வந்து ரொம்ப ஸ்டோர் ஆகிட்டே வரும். ஸோ இது போன்ற நிறையா maths tricks வந்து நீங்கள் மாணவன் டாட் காமில் பார்க்கலாம். இது இது மட்டும் இல்லைங்க, இது மட்டுமே இது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் சம்மந்தமான அனைத்து வகையான மேக்ஸ் டாபிக், அந்த டிஎன்பிஎஸ்சி சொல்லக்கூடிய டாப்பிக்லையும் சரி, யூபிஎஸ்சி ஆர்ஆர்பி உள்ள அந்த சிலபஸ் மே உள்ள ட்ரா டாபிக் எல்லாமே நம்ம மாணவன் டாட் காமில் வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து நீங்கள் மேக்ஸை உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். Thank you.